அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Aizal Hijab. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க, அல்ஹம்துலில்லாஹ். நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாம் எப்படி இருக்கீங்க வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா? இன்றைக்கி என்ன கலெக்ஷனோட வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளைங்களோட குழந்தைங்களுடைய மக்கனாஸ் தாங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஆஃபரில் குமிச்சு வச்சுருக்கோங்க. யாருக்கெல்லாம் வேணுமோ அள்ளிக்கிட்டு போகலாங்க நீங்கள். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது, அவ்வளோ டிசைன்ஸ் இருக்குது. இதை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. எவ்வளோ பீசஸ் வேணுமோ நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. சைஸஸ் வந்து மென்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க, சரிங்களா? ஏன்னா ஜீரோ சைஸ்லேருந்து ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் இருக்குது நம்மக்கிட்ட. என்ன கலர்ஸ் வேணுங்கிறதையும் வந்து ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இந்த சைஸ் என்னன்னு சொல்லிவிட்டு நீங்கள் மென்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம். இவ்வளோ அழகழகான கலர்ஸில் இவ்வளோ அழகழகான ஸ்டோன் ஒர்க்குங்க. இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் வச்சது இவ்வளோ சூப்பர்பான டிசைன்ஸில் யாருங்க உங்களுக்கு ஐம்பது ரூபாய்க்கு தருவாங்க? ஆனால் நம்மளோட ஷாப்பில் நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. ஆடி ஆஃபர், மெகா ஆஃபர் மாதிரி போயிட்டுருக்குங்க. எல்லா ஷாப்லேயும் வந்து ஆடி ஆஃபர் கொடுக்குறாங்க. நம்ம ஷாப்பில் எதுவுமே கிடையாதான்ற மாதிரி வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் கேட்டிருந்தாங்க. அதுக்காக குழந்தைங்களுடைய மக்கனாவை வெறும் ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்கோங்க நம்ம. இதெல்லாம் நீங்கள் வெளியே கண்டிப்பாக வந்து ஒன் ஃபிஃப்டிக்கு கம்மி எங்குமே வாங்க முடியாது. ஏன்னா ஃபுல்லி ஸ்டோன் ஒர்க்குங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், மக்கானா ஃபுல்லுமே கட் ஒர்க்கும் ஸ்டோன் ஒர்க்கும் தாங்க. இந்த மாதிரி பேட்ச் டிசைன்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் சும்மா நார்மலாக ஒரு ஸ்டிச்சிங் போடவே ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம வந்து இவ்வளோ ஸ்டோன் வச்சு இவ்வளோ அழகாக நீட்டான ஃபினிஷிங்கில், அதுவும் வந்து வித் ஓவர்லாக்கோட வந்துருங்க உங்களுக்கு. எல்லாமே எல்லாமே ஓவர்லாக்கில் வந்துடும். கப் வருங்க உங்களுக்கு. மேலே வந்து இந்த மாதிரி கப் டிசைன்ஸில் வந்துடும் உங்களுக்கு, கேப் மாதிரி, சரிங்களா? கேப் வச்ச டிசைன்ஸில் வந்துடும். ஜீரோ சைஸில் இருங்க. ஒரு வயசு பிள்ளை, ஒன்றரை வயசு பிள்ளைங்களுக்கு வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ நீட்டான ஃபினிஷிங்கில் எல்லாமே வந்துடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சைட் கட் ஒர்க்குங்க, வேறு லெவலில் இருக்கும். மலாய் கிளாத்தில் வந்திருக்கும் உங்களுக்கு. இந்த டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுங்க. இதெல்லாம் கட் பண்ணி ஃபினிஷிங்கோடு உங்களுக்கு கொடுக்கறதுக்கே வந்து நீட்டாக பேட்ச் ஒர்க் வச்சு உங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ்க்கு எங்குமே கிடைக்கவே கிடைக்காது. கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை மிஸ் பண்ணாமல் வந்து பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கிளாத்லாம் எதுவுமே வந்து டேமேஜ் பீஸோ வந்து எதுவுமே நம்ம ஆஃபரில் கொடுக்கல. நல்ல பீசஸ் எல்லாமே வந்து குழந்தைங்களுக்காக வேண்டி நம்ம வந்து வெறும் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம். யாருமே மிஸ் பண்ணாதீங்க. மிஸ் பண்ணாமல் எல்லோரும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து இந்த ப்ரைஸ்க்கு வந்து உங்களுக்கு எங்குமே கிடைக்காது. இது பார்த்திங்கன்னா பிளாக் கலர் ஸ்டோன் ஒர்க்லேயே பேட்ச் ஒர்க்குங்க. எனக்கு கலர் ஸ்டோன்லாம் வேணாம், நான் வந்து மதர்ஸாக யூஸு, அதனால் வந்து நான் பிளாக் தான் யூஸ் பண்ணேன்னா மலாய் கிளாத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். பிளாக் கலர்லேயே பேட்ச் ஒர்க் வச்ச டிசைன்ஸும் இருக்குது. சைஸஸ் மட்டும் மென்ஷன் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. ஏன்னா வந்து சைஸ் வந்து ஜீரோ சைஸில் வந்து மிக்சிங்கில் தான் இருக்குது. ஃபைவ் இயர்ஸ் வரையும் மிக்சிங்கில் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கட் ஒர்க்லேயே சிம்பிளாக இருக்குங்க. ரொம்ப சிம்பிளாக வேணுங்கிறவங்க, ஸ்கூல் யூஸ்க்கு வேணுங்கிற ஸ்கூல் யூஸ்க்கு நிறைய நீங்கள் வாங்கி வச்சுக்கலாங்க. ஏன்னா வந்து பசங்களுக்கு வந்து சிம்பிளாக போடுவாங்க. ஏன்னா வந்து ஸ்டோன் ஒர்க் அதிகமாக இல்லாமல் சிம்பிளாக இருக்குங்க. போடவே வந்து நீட்னஸாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வி ஷேப்புக்கு அழகாக உங்களுக்கு நீட்னஸ் கொடுக்கும். நம்மளுடைய ஷாப்பில் மட்டும்தாங்க இந்த மாதிரி ஆஃபர்ஸில் நம்ம நிறைய வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருப்போம். குழந்தைங்களுக்கு வந்து இதை மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் வச்சதெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோங்க. நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தான் இந்த மாதிரி ஆஃபர் பீஸை வந்து நீங்கள் அடிக்கடி அள்ளிக்கிட்டு போகலாங்க. வந்து ஹோல்சேலுக்கு வேணுங்கிறவங்க வந்து நீங்கள் தனியாக மெசேஜ் பண்ணி நீங்கள் எவ்வளோ பீசஸ் வேணும்னாலும் நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம், சரிங்களா? ரீட்டைலுக்கு வேணுங்கிறவங்க வந்து ஒரு பீஸ் வந்து ஐம்பது ரூபா ஷிப்பிங் உண்டுங்க. இந்த பீஸ்க்கு வந்து ஷிப்பிங் இருக்குது. ஏன்னா வந்து நம்ம வந்து ஆஃபரில் ஆல்ரெடி ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். மலாய் கிளாத்தில் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கிளாத் செம்ம சூப்பராக இருக்குங்க, ஸ்மூத்தாக இருக்கும். கையில் நீங்கள் வாங்கி ஃபீல் பண்ணிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஃபிஃப்டி ருபீஸான நம்பவே மாட்டீங்க. ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பிளாக் கலர் ஸ்டோன் ஒர்க் இது, சரிங்களா? அவ்வளோ அழகான டிசைன், அவ்வளோ அழகான ஃபேப்ரிக்கில் கொடுத்துட்ருக்கோம். வித் ஓவர்லாக் கூட வந்துடும் உங்களுக்கு. எதுவுமே டேமேஜ் இருக்கவே இருக்காது, சரிங்களா? டேமேஜ் பீஸ் ஒன்று கூட இல்லை, எல்லாமே நியூ ஃப்ரெஷ் பீஸ் தாங்க, சரிங்களா? நம்ம ஹோல்சேலுக்கு கொடுக்குறோன்றதுனால வந்து ரொம்ப கம்மி ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். யாருமே மிஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் வந்து சும்மா ஹோல்சேல் கடையிலே வந்து நூறுரூவாய்க்கு கம்மி கொடுக்கவே மாட்டாங்க இந்த பீஸ்லாம் உங்களுக்கு, சரிங்களா? நம்ம வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக வெறும் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு நீங்கள் நீங்கள் வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கணும், லைக் பண்ணிவிடுங்க, நல்ல கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சரிங்களா? நம்மளுக்கு இன்னும் மோட்டிவேஷனாக இருக்கும். நிறைய வீடியோஸ் ஆஃபரில் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போம், சரிங்களா? நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆஃபர்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அள்ளிக்கிட்டு போங்க. ஆஃபரில் நிறைய மெகா ஆஃபர் கொடுத்துட்டே இருக்கோங்க. வந்து எல்லா சேனல்லையும் வந்து ஆஃபர்ஸ் போயிட்டே இருக்குது. நம்மளுடைய சேனலில் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாம் ஆஃபர் இல்லையான்னு கேட்பீங்க. அதுக்காக தாங்க இது வந்து ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கொடுக்குறோங்க. யாருமே கொடுக்க முடியாத ஆஃபருங்க. இந்த ஃபிஃப்டி ருபீஸ்க்கு யாராவது உங்களுக்கு ஆஃபர்ஸ் வீடியோ போட்டிருக்காங்களான்னு பாருங்கள். இவ்வளோ கம்மி ப்ரைஸ்க்கு உங்களுக்கு எங்குமே கிடைக்காது. அவ்வளோ அழகழகான பேட்டர்னுங்க. எல்லாமே டபுள் கலர் சார்ட்டில் இவ்வளோ டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னு, சைஸஸ் எல்லாமே ஜீரோலேருந்து ஃபைவ் இயர்ஸ் வரையும் தாராளமாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸே தான். ஃபைவ் இயர்ஸ் பசங்க நல்லா தாராளமாக யூஸ் பண்ண யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குங்க. நீங்கள் வந்து நல்லா ரஃப் யூஸ்க்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வெளியே ஃபங்க்ஷன்ஸுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ஸ்டோன் ஒர்க்கும் வந்துடும், பேட்ச் ஒர்க்கும் வந்துடும், டபுள் கலர்ஸில் வந்துடும். இந்த மாதிரி பீசஸ் வந்து ஐம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து சான்ஸே இல்லைங்க. யாராலையும் தர முடியாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம மக்கனா எல்லாமே வந்து நீட்டாக இருக்குங்க. ஃபினிஷிங் எல்லாமே நீட்டாக கொடுத்துருப்போம். நம்ம வந்து இதில் இருக்க ஒர்க்கும் நீட்டாக இருக்கும். ஓவர்லாக் கூட வருங்க. வித் ஓவர்லாக் வர்றது தாங்க இதில் ஹைலைட்டு, சரிங்களா? எல்லாத்துலேயும் வந்து ஃபிஃப்டி ருபீஸ்னால் வந்து குவாலிட்டி கம்மியாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் குவாலிட்டிலாம் கம்மியாக இருக்காது. ஓவர்லாக்கோட அவ்வளோ சூப்பர்பாக ஃபினிஷிங்கோடு வந்திருக்காங்க. நம்மளுடைய ஷாப்பில் மட்டும்தாங்க இந்த மாதிரி ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். நம்மக்கிட்ட கலர் சார்ட் எல்லாம் வேறு லெவலில் இருக்கும். மக்கனாஸ்லேயும் சரி, ஹிஜாப்லேயும் சரி, ஹிஜாப்லாம் வெரைட்டிஸ் நம்மக்கிட்ட நிறைய இருக்குது. நம்மளோட சேனலை பார்க்காதவங்க வந்து ஒன் டைம் வந்து உள்ளே போய் பார்த்துட்டு வாங்க. என்னென்ன வெரைட்டிஸ் போட்டிருக்கோம், என்னென்ன ஆஃபர்ஸ் போட்டிருக்கோம் நீங்கள் பார்த்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். என்ன வாங்கலாம், எப்படி வாங்கலாம், என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது நம்மளுடைய ஷாப்லன்னு சொல்லிட்டு உங்களுக்கும் தெரியும்.
வந்து நிறைய பேர் வந்து நம்ப மாட்டீங்க, இந்த வந்து ஃபிஃப்டி ருபீஸ்க்காக வந்து சும்மா சொல்கிறாங்க போல் வார்த்தைக்காகன்னு. நம்ம வந்து நிறைய கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். நம்மக்கிட்ட வந்து நிறைய ஆஃபர்ஸில் போய்கிட்டு தான் இருக்குது. ஹிஜாபும் சரி, நிறைய ஹோல்சேல் கஸ்டமர்ஸும் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க நம்மக்கிட்ட, சரிங்களா? ரீட்டைலும் பண்ணிகிட்ருக்கோம், ஹோல்சேலும் பண்ணிகிட்ருக்கோம். இது கூட இந்த மக்கனா கூட உங்களுக்கு வந்து ஹோல்சேலில் வேணும்னா ஐம்பது பீஸ், நூறு பீஸு, இரநூறு பீஸ், முந்நூறு பீஸ் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். மிக்சிங் சைஸில் வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் மிக்சிங்லேயே கூட நீங்கள் வாங்கிக்கலாம். தாராளமாக நல்ல ப்ராஃபிட் வச்சு நீங்கள் சேல் பண்ணலாங்க. ரீசெல்லர்ஸ் வீட்டில் வியாபாரம் செய்கிறவங்களாம் இருந்தீங்கன்னா இது நீங்கள் வாங்கி வச்சு தாராளமாக சேல்ஸ் பண்ணலாங்க. நல்ல ப்ராஃபிட் வரும் உங்களுக்கு, சரிங்களா? பாதிக்கு பாதி நீங்கள் வச்சு விற்றாலும் உங்களுக்கு நல்ல லாபம் வரும். வேணுங்கிறவங்க வாங்கி வச்சு சேல்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வந்து ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருந்தோம். இது வந்து மக்கனாஸோட வீடியோஸ் வந்து உங்களுக்கு வரும்னு சொல்லிட்டு. சரி, ஷார்ட்டில் பார்க்காதவங்க வந்து வீடியோஸில் பார்த்து வாங்கிக்கோங்க. வீடியோஸ் பார்க்காதவங்க ஷார்ட்டில் பாருங்கள். ஷார்ட்டில் பார்த்துட்டு எனக்கு வாட்ஸ்அப் நம்பர் நான் இதில் பின் பண்ணியிருக்கேன். வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். மெசேஜ் பண்ணி என்ன கலரு, என்ன கலெக்ஷன், என்ன சைஸுன்றதை அழகாக வந்து மென்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க, சரிங்களா? ரிட்டர்ன் ஆப்ஷன் கிடையாது. ஏன்னா வந்து நம்ம ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸில் கொடுக்கறதுனால வந்து நோ ரிட்டர்ன். ஏன்னா வந்து எந்த டேமேஜும் இருக்காது, எல்லாமே வந்து ஃப்ரெஷ் பீஸ் தான். அதனால் எந்த டேமேஜும் இருக்காது. அதனால் நோ வந்து ரிட்டர்ன் ஆப்ஷன், சரிங்களா? உங்களுக்கு செக் பண்ணி தான் நம்ம வந்து சென்ட் பண்ணுவோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சின்ன பிள்ளைங்களுக்கு போடுற மாதிரி பிங்க் கலரில் பிளாக் கலர் அதுலேயே வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸ்டோன்லாம் கொட்டாதுங்க. இந்த ஸ்டோன்லாம் வந்து நல்லா குவாலிட்டியாகவே இருக்கும் உங்களுக்கு. ஒரு ஸ்டோன் கூட கொட்டாது. இதுலேயே வந்து பியர்ல் ஒர்க், அதாவது அந்த மணி ஒர்க் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சைடில் கட் ஒர்க்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பேட்ச் ஒர்க்கு. இதில் வந்து டபுள் டபுள் கலர்ஸ் வந்துக்கிட்டே இருக்குங்க. வந்த கலர்ஸே கூட வரும், சரிங்களா? அதில் வந்து பேட்ச் ஒர்க்கும் ஸ்டோன் ஒர்க்கும் மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எந்த டிசைன் வேணும், என்ன கலர் வேணுங்கிறத வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க, சரிங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நான் எனக்கே வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. சைடில் கட் ஒர்க்கும் வச்சு அதில் சைட் பேட்ச் ஒர்க்கும் கொடுத்து மலாய் கிளாத்தில் இவ்வளோ நீட்னஸாக கொடுத்துருக்காங்க. யாருமே தர முடியாத ப்ரைஸ்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் பண்ணுற ஒரே ஒரு ஹெல்ப்பு நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும், சரிங்களா? நீங்கள் வாங்குறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு டிசைன் காமிச்சிருப்போம். ஆனால் வந்து பேட்ச் ஒர்க் மட்டும் கொஞ்சம் வேறு வேறு வரும் பாருங்கள். இதுலேயே வந்து பேட்ச் ஒர்க் வேறு வேறு வரும். கலர்ஸ் எல்லாம் வந்து டிசைன்ஸ் எல்லாம் ஒரே மாதிரியே தான் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் எந்த பீஸ் வேணும்னாலும் வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் பண்ணி வாங்கிக்கலாங்க. சைஸ் மட்டும் மென்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க, சரிங்களா? சைஸஸ் வந்து நீங்கள் தான் மென்ஷன் பண்ணணும். சைஸ்க்கு வந்து ரிட்டர்ன் ஆப்ஷன் கிடையாது, சரிங்களா? என்ன கலர் பிடிக்குதோ அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிவிடுங்க, சரிங்களா? அழகழகான டிசைன்ஸுங்க. இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு நம்ம ஏன் கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக மட்டும் வேண்டி தாங்க கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு மட்டும் தான் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் நம்மளோட சேனலோட சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா இதை ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கலாம். மற்றபடி நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா இது வந்து ஃபிஃப்டி ருபீஸ்க்கு மேலே தான் வரும். ஏன்னா வந்து நம்மளுடைய கஸ்டமர்ஸ் எல்லாமே வந்து நம்மளுடைய ஆஃபருக்காகவே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருப்பாங்க நம்மளோட சேனலை.
சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா வந்து ஹிஜாப் இன்னும் அடுத்தடுத்த வீடியோஸில் ஹிஜாப் எல்லாம் ஆஃபர் ப்ரைஸில் குமிக்க போகிறாங்க. ரொம்ப ஸ்டேட்யூனாக இருந்துக்கோங்க. ஏன்னா வந்து ஆஃபரில் வந்து ஹிஜாப் நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டுகிட்டே இருந்தீங்க, ஆஃபரில் கொண்டு வாங்க ஆஃபரில் கொண்டு வாங்கன்னு. பாருங்க டிசைன்ஸாக பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. எல்லோ கலரில் பேட்ச் ஒர்க் வச்சு செம்மையாக இருக்குங்க. இதெல்லாம் குட்டி மக்கனாங்க. குட்டீஸ்க்கு போட்டால் அவ்வளோ க்யூட்டாக இருப்பாங்க. ஒன் இயர் பேபிஸ்லேருந்து ஜீரோ சைஸ் பேபி வரைக்கும் அவ்வளோ க்யூட்டான பீசஸ் எல்லாமே ஆஃபரில் இருக்குது. சரிங்களா? நம்மளோட சேனலை வந்து நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து ஆஃபரில் கிடைக்குங்க. ஹோல்சேல் விலைக்கே நீங்கள் வந்து ஒரு பீஸை ஹோல்சேல் கடையில் கூட உங்களுக்கு ஒரு பீஸ்லாம் வந்து கொடுக்க மாட்டாங்க, ரீட்டைல் ப்ரைஸ்க்கு தான் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம வந்து ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு எப்படி கொடுக்குறோமோ அதே ஆஃபரில் வந்து ரீட்டைல் ப்ரைஸ்க்கு கொடுப்போம். அது வந்து நீங்கள் ஆஃபர் வீடியோவில் மட்டும்தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும். நீங்கள் வந்து ஹோல்சேல் குரூப்பில் ஜாயின் பண்ணிங்க ஜாயின் பண்ணிக்கலாம். பண்ணிக்கிட்டால் வந்து நீங்கள் ஹோல்சேல் குரூப்பில் வந்து என்ன ப்ரைஸ் போடுறாங்களோ அதை தான் வாங்க முடியும். ஆனால் ரீட்டைல்னும் போது வந்து விலை வந்து ஜாஸ்தியாக தான் வரும். நம்ம ஆஃபர்ஸ் வீடியோவில் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் பண்ணி வாங்குனீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து விலை ரொம்ப கம்மியாக வரும். அதுக்கு நீங்கள் வந்து நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கணும். ஏன்னா வீடியோஸில் மட்டும்தான் வந்து நம்ம இந்த ப்ரைஸ்க்கு கொடுத்துட்ருப்போம். அதுவும் வந்து ரேராக தான் கொடுப்போம். நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. குழந்தைங்களுக்கெலாம் யாரெல்லாம் கிஃப்ட்டு பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, உங்கள் சொந்தக்கார பிள்ளைங்களுக்கு, பக்கத்து வீட்டு பிள்ளைங்களுக்கு, உங்களுக்கு யூஸ் ஆகலைனாலும் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு யூஸ் ஆகும். அவங்க பிள்ளைங்க இருக்கலாம், அவங்கக்கிட்ட சரிங்களா, பசங்க இருக்கலாம், மதர்ஸா இருக்கலாம். மதர்ஸாவுக்கு வேண்டி எல்லா மக்கனாவும் இருக்குங்க. பிளெயின் மக்கனா பெரியவங்கள்லேருந்து சின்ன பிள்ளைங்களுக்கு வரைக்கும் எல்லா மக்கனாவும் அவைலபிள் இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு ஸ்கூல் யூஸ்க்கு வேணும், ஸ்கூலோடைய நேம் வந்து பேட்ச் பண்ணி வேணும். இப்போ வந்து இஸ்லாமிக் ஸ்கூல்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரே கலர் மக்கனா இருக்கும். அதில் வந்து அவங்களுடைய ஸ்கூல் நேம் வந்து பேட்ச் பண்ண மாதிரி பின்னாடி ஸ்டிச் பண்ணி அதில் கொடுத்துருவோம். அந்த மாதிரியும் வந்து நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு அந்த மாதிரி வேணும்னாலும் நம்ம பண்ணி தந்துட்ருக்கோம். ஸ்கூலுக்கு வேணும்னாலும், காலேஜுக்கு வேணும்னாலும், மற்ற ஏதாவது அகாடமிஸ்க்கு வேணும்னாலும், உம்ரா ஹஜ் அந்த மாதிரி எதுக்கு வேணும்னாலும் வந்து நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுடைய வந்து நேமை வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணி, உங்களுடைய ஷாப் நேமோ, உங்களுடைய ஸ்கூல் நேமோ, உங்களோட அகாடமி நேமோ நீங்கள் மென்ஷன் பண்ணி நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம வந்து அதே மாதிரி உங்களுக்கு பிரிண்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம். என்ன கலர் சொன்னீங்கனாலும் அதில் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம் இன்ஷா அல்லாஹ். எந்த லோகோ வேணும்னாலும் நம்ம போட்டு கொடுக்கலாங்க. உங்களுடைய கம்பெனி லோகோ எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து பிரிண்ட் பண்ணி அதை ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா? நம்மக்கிட்ட வந்து எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. ஹோல்சேலுக்கும் பண்ணிகிட்ருக்கோம், ரீட்டைலுக்கும் பண்ணிகிட்ருக்கோம். ஹோல்சேலுக்கு உங்களுக்கு பல்காக வேணும்னாலும் நீங்கள் எல்லாமே வாங்கிக்கலாம். சரிங்களா? பிளெயின் மக்கனாஸ் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. நீங்கள் எல்லாமே வாங்கிக்கலாம். என்ன கிளாத்தில் வேணும், என்ன மெட்டீரியலு அந்த மாதிரி நீங்கள் கூட செலக்ட் பண்ணி கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக நீட்டாக இருக்குங்க. எல்லாமே வந்து ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்ன பேட்டர்ன் வேணும், என்ன கலர் வேணும், என்ன சைஸ் வேணும்னு மென்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க, சரிங்களா? நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் ஏற்கனவே, வீடியோஸில் மட்டும்தான் வந்து நம்ம ஆஃபர் பீஸ் கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? ஹோல்சேலுக்கு வந்து இந்த மாதிரி கிடையாது. நம்ம வந்து குரூப்பில் இருக்கும்போது நீங்கள் ஹோல்சேல் வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் தனியாக வரும். ஹோல்சேல் ப்ரைஸுக்கே வந்து சிங்கிள் பீஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அது வந்து நம்ம வீடியோவில் தான் கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? அதனால் வந்து வீடியோவை மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், எண்ட் வரைக்கும் பாருங்கள். என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸில் தான் இருக்கும். வந்த டிசைன்ஸ்லேயும் வந்து வேறு வேறு பேட்ச் ஒர்க் வச்ச மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? எல்லாமே வந்து யூனிக்கான பேட்டர்ன் தாங்க. ஐம்பது ரூபாய்க்கு யாருமே தர முடியாதுங்க. யாராலையும் தர முடியாத விலைக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸ்டிச்சிங் சார்ஜ் முதற்கொண்டு எல்லாமே ஓவர்லாக் பண்ணி உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டபுள் லேயரில் இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் வச்சு உங்களுக்கு வந்து ஐம்பது ரூபாய்க்கு எங்குமே கிடைக்காதுங்க. ஐம்பது ரூபாய்க்கு பெரியவங்களுக்கே ஒரு ஷால் கூட வராது. ஆனால் வந்து பிள்ளைங்களுக்காக நம்ம கொடுத்துட்ருக்கோம். சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட ஷாப் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கல்பாக்கம்ல இருக்குங்க, செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் இருக்குது, சரிங்களா? ஐசல் ஹிஜாப் இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி, உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் நம்பர் தெரியுது பாருங்கள், இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு கூட நேரில் வந்து விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். தூரமாக இருக்கவங்களுக்கு வந்து ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் புக்கிங் போட்டிங்கன்னா கூட நம்ம வந்து ஆன்லைனில் உங்களுக்கு டிஸ்பேட்ச் பண்ணிவிடுவோம், சரிங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளெயின் மக்கனாங்க. ஸ்கூலுக்கு மதர்ஸாக்கெலாம் யூஸ் பண்ணுறதுக்கு பிளெயின் மக்கனாஸ். இதில் வந்து பெரிய பெரிய சைஸஸும் இருக்குது. ஏழு வயசு எட்டு வயசு போடுற பிள்ளைங்க சைஸும் இருக்குது. இது வந்து மிக்சிங்கில் இருக்குது. நீங்கள் சைஸும் வயசும் சொல்லி நீங்கள் வந்து புக்கிங் பண்ணிக்கலாம். இதுலேயே வந்து ஒயிட் கலர் ஷர்ட்டும் இருக்குது. ஒயிட் கலர் வந்து நிறைய பேர் வந்து வியர் பண்ணுவாங்க. ஒரு ஒரு சில ஸ்கூலில் இருக்கும். இதில் வந்து ஃபேப்ரிக் வேறு லெவலில் இருக்குங்க. அவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும் இந்த ஃபேப்ரிக் எல்லாமே. ரொம்ப வந்து ஸ்ட்ரெச்சபிளாக இருக்கும் ஃபேப்ரிக்கு. நீங்கள் எவ்வளோ வந்து இழுத்தாலும் அந்த பாருங்க ஸ்ட்ரெச்சபிளாக இருக்கும். அந்த மாதிரி ஃபேப்ரிக்கில் தான் இருக்கும். நல்ல ஃபேப்ரிக்கில் கொடுத்துட்ருக்கோம். நல்ல ஸ்டிச்சிங்கில் இருக்குது. ஒன்று கூட டேமேஜஸ் கிடையாது. எல்லாமே ஃப்ரெஷ் பீஸு, சரிங்களா? நேரில் இருக்கவங்க நேரில் விசிட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் இருக்குது. ஆன்லைனில் புக் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் ஆஃபர்ஸில் கிடைக்கும். மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையும் வாங்கிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.